Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சபரி. இப்போ எங்கேருந்து இந்த வீடியோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாமராஜநகர் மாவட்டம் அனூர் வட்டம் கோபிநத்த கிராமம், வீரப்பனார் பிறந்த ஊர் ஆகிய கோபிநத்த கிராமத்திலிருந்து ஆத்தூர் எனும் பகுதியிலிருந்து இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். கண்ணம்பாடி அணையிலிருந்து வரக்கூடிய நீரானது அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அளவுக்கு மீறி வரத்துனால கரையோர மக்கள் தயவுசெய்து பாதுகாப்பாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே சமயம் எந்த உயிரிழப்பும் ஆகக்கூடாது. நமக்கு வரக்கூடிய தண்ணீரானது மகிழ்ச்சி அளித்தாலும் வயநாடு நிலச்சரிவினால் நம்மளுக்கு வருத்தம் அளிக்கிறது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா தண்ணீர் வரத்துங்கிறது அதிகரித்து வந்துட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் இருந்து போடக்கூடிய பகுதியில் எந்த அளவுக்கு தண்ணியானது அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குதுங்கிறது வீடியோவில் காட்ட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த தோட்டம்லாம் வந்து முழுகிட்டு போயிட்டுருக்குது. அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்துகிட்டு இருக்குது. எவ்வளோ தண்ணீர் வருது சந்தோஷம் இருந்தாலும், ஆனால் நம்மளுக்கு வயநாடுங்கிற ஒரு நிலச்சரிவுங்கிறது வருத்தம் அளிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் தண்ணீருங்கிறது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ எங்களுக்கு காட்டில் சோலார் போட்டிருக்கிறோம், கரண்ட் வசதி இல்லை. சோலார்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 800 அளவை தாண்டி அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது தண்ணீர். அதனால் கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். 2,30,000 கண்ணாடி தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய தண்ணீர். ஏன்னா அளவுக்கு மீறி வரத்துனால இது யாரும் கட்டுப்படுத்த முடியாது. மக்களாகிய நாம தான் பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல வேண்டும். அரசாங்கமும் எவ்வளோ சப்போர்ட் செஞ்சாலும் நம்ம உயிர் நாம் தான் பாதுகாத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நலமுடன் இருப்போம். நன்றி, வணக்கம்.